எழுதினால் மட்டும் போதுமா? சிறுகதை. அப்பாவும் மகளும் இரு சக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார்கள். அவர்களின் பின்னால் ஒரு ஆட்டோ வேகமாக வந்து கொண்டிருந்தது. அதை சிவகாமி கவனித்தாள். அது அவர்களை உரசிக்கொண்டு போவது போல வேகமாக போனது. சிவகாமிக்கு ஒரு வழக்கம் உண்டு. அப்பாவோடு இருசக்கர வாகனத்தில் போனால் தனக்கு முன்னால் போகும் வாகனத்தில் என்ன எழுதியிருக்கிறது என்பதை கூர்ந்து கவனிப்பாள். அப்படி அவர்களை கடந்து வேகமாக போன அந்த ஆட்டோவில் என்ன எழுதியிருக்கிறது என்பதை சட்டென்று படித்து மனத்தில் இருத்தி கொண்டாள். அப்பா, அந்த ஆட்டோக்காரர் எவ்வளவு வேகமாக போறார் பாருப்பா என்றாள். ஆமாமா, நானும் கவனிச்சேன், ஓவர் ஸ்பீடுமா என்றார். சில நொடிகளில் திடீரென்று முன்னால் முந்திக் கொண்டு சென்ற அந்த ஆட்டோ நிலை குலைந்து ஒருவர் மீது மோதி நின்றது. சிவகாமியின் அப்பா வண்டியை ஓரமாக நிறுத்தினார். அதற்குள் அங்கும் இங்குமாக பலர் ஒன்று கூடிவிட்டனர். ஆட்டோவின் முன் சக்கரத்தின் கீழே ஒரு பெரியவர் சைக்கிளோடு விழுந்து கிடந்தார். அவரை இரண்டு பேர் தூக்கிவிட முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். ஆட்டோவை விட்டு இறங்கிய ஆட்டோக்காரர் அந்த பெரியவரை, கண்ணு இல்லையா கேட்டு பையில, ஏன் ஆட்டோ தான் உனக்கு கிடைச்சதா என்று மரியாதை இல்லாமல் தரக்குறைவான சொற்களால் திட்டிக் கொண்டிருந்தார். பாவம், அந்த பெரியவர் தட்டு தடுமாறி இருவரின் துணையால் எழுந்தார். அங்கு நின்றவர்கள் அவர் மேல் படிந்த மண்ணை தட்டிவிட்டனர். அவர் கையில் லேசான காயம் பட்டிருந்தது. ஒருவர் சைக்கிளை எடுத்து நிமித்தி வைத்தார். நான் ஓரமாக தான் தம்பி போயிட்டு இருந்தேன், நீ தான் ஸ்பீடாக என்னை உரசிக்கிட்டு போன, அதனால தான் நான் தடுமாறி கீழே விழுந்துட்டேன். நான் வேணும்னு உன் வண்டியில் வந்து விழலை, நீ ஸ்பீடாக ஓட்டிட்டு என்ன குத்தம் சொல்கிறியேபா என்று பரிதாபமாக கேட்டார். ஆனால் அந்த ஆட்டோக்காரர் அவர் சொல்வதை கேட்பதாக இல்லை. மேலும் மேலும் தகாத வார்த்தைகளை கூறி அந்த பெரியவரை திட்டினார். அதற்குள் டிராஃபிக் போலீஸ்காரர் அங்கு வந்தார். நடந்ததை கேட்டார். பெரியவர் உண்மையை கூறினார். ஆட்டோக்காரனை விசாரித்தார். அவன் பெரியவர்தான் தப்பு செய்தார் என்று தன் குற்றச்சாட்டில் உறுதியாக இருந்தான். ஆம், எவ்வளோ ஸ்பீடில் போன? டிராஃபிக் போலீஸ் கேட்டார். ஆட்டோக்காரர், மெதுவாக தான் சார் போனேன், இந்த கிழவன் தான் வந்து என் வண்டியில் விழுந்தான் என்று மீண்டும் தான் செய்த குற்றத்தை மறைத்து சொன்னார்.
இல்லை போலீஸ் அங்கிள், நான் பார்த்தேன், இந்த ஆட்டோக்கார அங்கிள் வேகமாக போனார். இல்லைப்பா, உங்களுக்கே தெரியுமே, நீங்கள் சொல்லுங்கப்பா என்றாள் சிவகாமி. ஆமாம் சார், எங்கள் வண்டியை கூட உரசிக்கிட்டு போகிறது போலத்தான் போனார். ஆனால் நான் சுதாரிச்சுக்கிட்டேன். பாவம் தாத்தா சமாளிக்க முடியாமல் விழுந்துட்டார். குற்றமே செய்யாத இந்த பெரியவரை இந்த ஆட்டோக்காரர் கண்டபடி பேசி மனசை காயப்படுத்திட்டாருங்க என்றார் சிவகாமியின் அப்பா. பாவம் கிழவர். அப்போது கைமுட்டியில் அடிபட்டிருந்த இடத்தில் மண்ணை தட்டிவிட்டு என்றார். அங்கிருந்த ஒருவர் தன் கைப்பையில் இருந்த தண்ணீரை எடுத்து அந்த காயத்தை கழுவி விட்டார். அந்த ஆட்டோக்காரர் வேகமாக சென்றதற்காக அவருக்கு ஃபைன் கட்டச் சொல்லி டிராஃபிக் போலீஸ்காரர் ரசீது கொடுத்து கொண்டிருந்தார். அப்போது சிவகாமி ஆட்டோக்காரரை பார்த்து, ஏன் அங்கிள் தினமும் உங்களோட ஆட்டோவை நீங்கள் பார்க்கறதே இல்லையா என்றாள். அவர் கோபமாக, பார்க்குறேன் பார்க்குறேன், அதுக்கு என்ன இப்போ இந்த வயசுலேயே போட்டு கொடுக்குறியா நீ என்றார் ஆட்டோக்காரர். போட்டு கொடுக்கல அங்கிள், உண்மையே சொன்னேன். இப்போ இன்னொரு தடவை உங்கள் ஆட்டோவில் பின்பக்கம் நீங்கள் என்ன எழுதி வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத போய் படிங்க, புரியும். டிராஃபிக் போலீஸிடம் ஃபைன் கட்டிவிட்டு ஆட்டோவின் பின்பக்கம் வந்து நின்று பார்த்தான். அங்கே தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு என்ற திருக்குறள் கண்ணில் பட்டது. ஒரு நொடி அதிர்ந்து போய் அந்த சிறுமியை பார்த்தான். இப்போது அவள் சொன்னாள், ஆட்டோவில் எழுதி வச்சா மட்டும் போதாது அங்கிள், அந்த குறள் படி வாழ்க்கையில் வாழ்ந்தும் காட்டணும். உங்கள் தாத்தா மாதிரி இருக்கிற அந்த பெரியவரை கொஞ்ச நாளையில் எப்படியெல்லாம் திட்டிட்டீங்க. இப்படி உங்களை யாராவது சொல்லியிருந்தா நீங்கள் என்ன செய்வீங்க? ஆட்டோவில் எழுதி வச்சா மட்டும் போதுமா என்று கூறிவிட்டு, வாங்கப்பா வண்டி எடுங்க, நாம் கிளம்புவோம், ஸ்கூலுக்கு டைம் ஆயிட்டுருக்கு என்றாள். ஆட்டோக்காரர் அந்த சிறுமியையே பார்த்து கொண்டு வெட்கப்பட்டு கூனி குறுகி போய் நின்றார். கதை ஆக்கம் இடைமருதூர் கி. மஞ்சுளா. வாசித்தவர் KM Padma.